ஒரு குட்டி கதை சொல்லட்டா? இந்த ஏஜாக்ஸ்ல புதுசா தோன்றிருக்கிற Durham Convention centre, அதாவது மாநாட்டு மையம், இதை நீங்க நிகழ்வு மையம் அப்படி கூட வச்சுக்கலாம். ஜெய் பாகுபலி. இங்க நீங்க உங்க பிறந்த நாளை கொண்டாடிக்கலாம், காது குத்த வச்சுக்கலாம், ஏன் கல்யாணம் கூட பண்ணிக்கலாம். ஐயையோ, கல்யாணத்தை பத்தி பேசிட்டேனே, உனக்கு எப்பன்னு சொல்லி இப்போ உசுரை வாங்குவாங்களே. இந்த நிகழ்வு மையம் என்னப்பா, ஐந்து நட்சத்திர விடுதிகளே நடுங்கும் அளவுக்கு நவீனமா இருக்குது. இங்க இந்த நாலு மண்டபங்களா பிரிச்சு வச்சுக்கிறாங்க. ஒன்னு எக்லிப்ஸ், தமிழ்ல சொல்லணும்னா கிரகணம். ரெண்டாவது லூனார், சந்திரன் இல்ல திங்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். இங்க பாத்தீங்களா மா பேராற்றலர், அதாவது டைட்டன்ஸ். அடுத்த அறைக்கு போறதுக்கு முன்னாடி இங்க பாருடா, குப்பை தொட்டியே குபேரன் தொட்டி மாதிரி இருக்குது. தங்கத்துல செஞ்சிருப்பாங்களோ, தூக்கிட்டு போய் வித்துருவோமா? வேணாம், வச்சிருவோம். அந்த பாதுகாப்பு காவலரை பார்த்தாலே பகீர்னுக்குது, தூக்கி போட்டு மிஸ்டர்னா. இதான்ப்பா கடைசி அறை, நோவா. தமிழ்ல சொல்லணும் அப்படின்னா ஒளிர் மீன். ஆமா, இவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கிற மண்டபத்துல ஒப்பனை அறைகள் ஒய்யாரமா இருக்கணுமே, அதை பார்க்க தான் அடுத்து போனேன். கூனி குறுகி வரும் கிழவிகளை ஆடி அசைஞ்சு வரும் அழகிகளாக மாற்றக்கூடிய ஒப்பற்ற சக்தி இந்த ஒப்பனை அறைக்கு உள்ளது என்பதை இப்போ நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஒப்பனை அறை மட்டும் இல்லைன்னு வச்சீங்க, தக்காளி ஒருத்தனை கூட ஒழுங்கா கல்யாணம் நடக்காது, புரிஞ்சவன் பிஸ்தா. இந்த ஒப்பனை அறையிலே ஒரு சின்ன கல்யாணமே நடத்திடலாம் போல இருக்குது, அம்புட்டு பெருசா இருக்குது. இங்க பாரு, ஸ்குவாட் கோல் செம்ம, அதாவது குழுவோட குறிக்கோள். சரி வாங்க, இந்த பாவப்பட்ட அறைக்கு போவோம். அதாங்க இந்த ஆம்புலேஸ் அறைக்கு. இந்த சர்வதேச ஆண்கள் தினத்துல இருந்து இந்த ஒப்பனை அறை வரைக்கும் ஆண்களுக்கு ஓர வஞ்சனை தான். இங்க பாத்தீங்க எவ்வளவு சின்னதா இருக்குதுன்னு, இருந்தாலும் நல்லா தான் இருந்தது. நான் என்னைய சேர்த்து தான் சொன்னேன். ஆடம்பர ஆடைகள் எதுவுமே இல்லை, மூஞ்சில சிறு ஒப்பனை கூட இல்லை. ஆனா கதாநாயகன் கணக்கா சோக்கா ஜொலிக்கிறியா பாலாஜி, உன்னால மட்டும் எப்படி மறல முடியுது? என்னமோ போடா. இங்க ஓர் இரண்டு அறைகள் மட்டும் இல்லப்பா, பல அறைகள் இருக்குது. ஆனா எல்லா அறைகளுமே சும்மா ஆடம்பரமா தான் இருக்குது. அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே நடந்து வந்தேன்னா, சிங்க நடை போட்டு படிக்கட்டில் இறங்கு, இறங்குனதுக்கு அப்புறம் ஸ்டைலா நில்லு பங்கு. அப்படி பாயிட்டு இருக்கும்போது முட்டிட்டு வந்துருச்சு. வந்தா போய்த்தானாங்கணும், போனோம்ல. ஆனா என்ன, பொம்பளேஸ் பக்கம் போயிட்டேன் போல இருக்குது, வெட்டி விட்டாங்கப்பா. ஆ, மனுஷங்க தாய் குளம்ஸ் அந்த வட்டத்தை மூணா வேற மாதிரி தெரிஞ்சுது. சரி வாங்க நம்ம பக்கம் போவோம் அப்படின்னு உள்ள போனேன். என்னப்பா அது, கழிவறையே கலக்கலறையா இருக்குது, சும்மா பளபளாங்குது. ஏ அஜக்தா, வந்த வேலையை முடிச்சுட்டு கையை நல்லா கழுவிட்டு இந்த பிரதான மண்டபத்தை பாக்குறதுக்கு ஒளிர் மீன் வழியா உள்ள போனேன். உள்ள போனா பிரம்மாண்டத்தோட உச்சம், எவ்வளவு பெருசாகுது மண்டபம். அது மட்டும் இல்ல, அங்க ஒரு திரை இருந்தது. கூரையில இருந்து தரை வரைக்கும் இந்த திரை நிறைவா இருந்தது, அவ்வளவு பெருசா இருந்தது. இப்படி ஒரு திரையை நான் எங்கேயுமே பார்த்தது இல்ல. இந்த திரை மட்டும் இல்ல, இந்த மொத்த மண்டப அறை எவ்வளவு பெருசாகுதுன்னு பாக்குறீங்களா? அப்பா வாய் வலிக்குது. அங்க இருந்த ஒரு தொழில்நுட்ப வல்லுநரை பிடிச்சி என்னோட உருவத்தை அந்த திரையில போட முடியுமான்னு கேட்டேன். அப்படின்ட்டாரு. வெள்ளி திரையில வரல அப்படின்னாலும் இந்த மாதிரி டர்ஹாம் நிகழ்வு திரையில வந்ததே பெரிய விஷயம். இருந்தாலும் இந்த மையம் இவ்வளவு பெருசா இருக்க கூடாதுப்பா அப்படின்னு பாத்துக்கிட்டே அங்கிட்டு இங்கிட்டுமா நடந்துட்டு இருந்தேன் பாருங்க. பாதுகாப்பு காவலர் வந்து இந்த தங்கத்தை தள்ளி விட்டாருப்பா. யோ தள்ளியா விடுறீங்க, இருங்கயா, எங்க தர்பூசணி நட்சத்திரம் வந்தாதான் நீங்க சரிப்படுவீங்க. கெட்ட பையன் சார் இந்த காலி அப்படின்னு கண்ணாடியை மாட்டிக்கிட்டு விறுவிறுன்னு வெளியில போனேன். அப்படி வெளில போகும்போது அவன் யோசிச்சேன், ஆமா இங்க கல்யாணம் பண்ணா கால் நூற்றாண்டு கடன்ல இருக்கணுமோ? இருக்காது இருக்காது, மலிவா தான் இருக்கும்.